வணக்கம். இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் வெளியாக உள்ள நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம். திமுகவுல தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. நீங்க எப்போ கூட்டணியை முடிவு பண்ண போறீங்கன்னு கேட்டதுக்கு தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி அமையணும்னு சொல்லியிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மதுரை விமான நிலையத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசின எடப்பாடி பழனிசாமி தேசிய கட்சிகளோட கூட்டணியே கிடையாதுன்னு திட்டவட்டமாகவும் சொல்லியிருக்காரு.
சார், கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை வந்து என்னைக்குமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தது இல்லை சார். ஆனா இப்ப வந்து திமுக அதிமுக வந்து கூட்டணி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நிலைமைக்கு வந்திருக்குன்ட்டு
நீங்கள் தவறு. போன தடவை நான் நானும் முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தல் அறிவிச்ச பிறகு தான் வந்து சேர்ந்தாங்க, புரியுதுங்களா? தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்தில் தான் கூட்டணி அமைச்சது. இன்னும் தேர்தல் அடுத்த மாதம் தான் இருக்குது, இன்னும் இருபது நாளைக்கு மேலே இருக்குது.
சார், நாங்க கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார். ஆனா அதிமுக அந்த எதிர்பார்ப்புல இருக்கான்னு தான் கேட்கிறோம்.
ஆமாம், எது எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்கள் மட்டும் எதிர்பார்க்கணும்னு என்ன தப்பு?
பேச்சுவார்த்தை கூட்டணியை சொல்றேன் சார்.
எல்லா கட்சியும் கூட்டணி தானே அமைக்கிறாங்க. எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதா இல்லையா?
அதிமுக
அதே மாதிரி அதிமுக கூட்டணி அமைக்கும்.
அதிமுகவுக்கு தலைமை ஏற்று ஜெயலலிதா வருகையில வந்து தலைமை ஏற்று நடந்துச்சு. அது மாதிரி நீங்க தலைமை ஏற்று நடத்துவீங்களா?
ஆமாம், ஏற்கனவே பத்தொன்பதுல என்ன தலைமையேற்று நடத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலைமையேற்று நடத்தணும், இப்போ அதிமுக தலைமையேற்று நடத்தணும்.
அதான்.
எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்களோ அவர் தான் எஜமானர். அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். ஆனால் கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது. மாநிலத்திற்கு எதிராக சில வருகின்ற பொழுது, எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கூட்டணி தர்மம்னு வந்து நின்றுக்குது. அப்போ நம்ம பாதிக்கிறோம். ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அதிமுக சுயமாக முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்கள் யாரோடையும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சியோட கூட்டணி இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காளர் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதிமுகவுக்காக பாஜக கூட்டணி கதவை திறந்தே வைத்திருக்குன்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்ன நிலைமையில கதவை மட்டுமல்ல ஜன்னலையும் திறந்து வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. ஆனா அவர் திறந்து வச்சிருக்கிறது எங்களுக்கு இல்லைங்கன்னு பதில் கொடுத்திருக்கிறாரு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
எங்களை பொறுத்தவரை நாங்கள் சொன்னதுதான், கதவுகள் மட்டுமல்ல ஜன்னலும் திறந்திருக்கு. எந்த கட்சியாக இருந்தாலும் திறந்திருக்கு. ஜாயின் பண்றது பண்ணாது அவங்களுக்கு விட்டது. ஜன்னல் கதவு எல்லாம் திறந்திருக்கு. மோடி அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மோடி அவர்களுடைய கனவு ஒரு உறுதியான வளர்ச்சியடைந்த பாரதம் உருவாவதற்கு எந்த கட்சி விருப்பப்படுறாங்களோ கூட வரட்டுங்க.
நாங்கள் தெளிவாக ஒரே நிலையில் இருக்கோம். பொதுச் செயலாளர் வந்து தெளிவுபடுத்திட்டார்.
அவர் நக்கல் நையாண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியோடு வச்சுக்க சொல்லுங்கள், எங்கள் கட்சிக்கிட்ட அந்த நக்கல் நையாண்டியெல்லாம் எடுபடாது, புரியுதுங்களா? அதனால் அவர் சொல்கிற கருத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் தான். அதில் எங்களை பொறுத்தவரை எடுத்த முடிவிலிருந்து அந்த பின் வாங்குகிற பேச்சு கிடையாது. முன்ன வச்ச காலை பின்ன வைக்கிற மாதிரி இப்போது இல்லை, எப்போதுமே இல்லை. அதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் கேள்வி கேட்டாலும் கண்டிப்பாக பிஜேபியோட ஒட்டும் இல்லை, உரமும் இல்லை. இதுதான் வந்து கண்டிப்பாக வரும்.
இன்றைக்கு அதிமுக மிக உறுதியாக பாரதிய ஜனதா கட்சியோடு இல்லை, அதுவும் கூடுதலாக தேசிய கட்சியோடே இல்லை அப்படிங்கிறத சொன்னதுக்கப்புறமா பாரதிய ஜனதா கட்சியோட வந்து அவங்க வாசலை திறந்திருக்கேன், ஜன்னலை திறந்திருக்கேன்னு சொன்னால் கூட அவங்களோட நீங்கள் நினைக்கிற மாதிரி யாரும் போகலை. நான் அதை விமர்சனமாக சொல்லலை.
கூட்டணி பத்தி ரெண்டு நாள்ல நல்ல செய்தி சொல்றேன்னு சொல்லியிருந்த மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, சீக்கிரம் முடிவாடையும்னு சொல்லியிருக்காரு. மக்கள் நீதி மையத்தோட ஏழாவது ஆண்டு விழாவில் கலந்துகிட்டு பேசும்போது ஒன்றிய பாஜக அரசு மேல சரமாரியான குற்றச்சாட்டுகளையும் அடுக்கி இருக்காரு. அது என்ன விவரம்னு இப்ப பார்க்கலாம். மக்கள் நீதி மையத்தோட ஏழாவது ஆண்டு விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில இருக்கிற கட்சி தலைமை அலுவலகத்துல நடந்துச்சு. கிராமிய கலை நிகழ்ச்சிகளோட ஆட்டம் பாட்டம்னு உற்சாகமா விழாவை தொடங்கினாங்க மக்கள் நீதி மய்யம். விழாவோட தொடக்கமா கட்சி கொடியை ஏத்தி வச்சு பேசின கமல்ஹாசன், விவசாயிகளுக்கு தமிழ்நாடு செஞ்சதுல பத்து சதவீதம் கூட ஒன்றிய அரசு செய்யலைன்னு கடுமையா குற்றம் சாட்டினாரு.
இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பத்து பர்சன்ட் கூட அந்த ஒன்றியம் செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. டெல்லியில் ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க அவங்க வந்தா படுக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு. அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வித்தியாசம் தெள்ள தெளிவாக அண்ணா காலத்திலிருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது. அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம், ஆனால் அதற்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று. அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது. தெற்கு தேஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது. அது தவறு. நாம் செய்த நன்மைக்காக, நாம் செய்த தேச தொண்டிற்காக இன்று தண்டிக்கப்படுகிறோம்.
சீட்டு வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்கறாங்க. நாம தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம் ஒண்ணு போதும், ஒண்ணு கூட வேணாம், நாங்க இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோம்னு செஞ்ச அந்த தேசப்பற்றிற்காக இன்று தண்டனை. நமக்கு இடம் கிடையாது, குரல் கிடையாது. ஆனா நீங்க அப்படி எங்களுடைய அளவை, எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்ல இருந்து வருதுன்றதை சென்டர் கணக்கெடுக்கட்டும். முதல் மூன்று ஸ்டேட்ல தமிழகம் இருக்கும். நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்பி வருது. ஆனா அதையே வந்து இன்னைக்கு சீட்டு நிறைய வச்சிருக்கிற எம்பி பீகார் யூபி சொல்ல முடியாது, அவங்களுக்கு நாலு ரூபாய் கிடைக்குது. இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டுட்டு இருக்க வேணாம். அங்க பீகார்ல இருக்கிறவனும் என் தம்பி தான், நல்லா இருக்கட்டும். ஆனா எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு ஸ்நாக்னு இருக்கக்கூடாது.
செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது கூட்டணி தொடர்பா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதாவும் சீக்கிரம் முடிவை சொல்லிடுவோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜயோட அரசியலுக்கும் வரவேற்பு தெரிவிச்சிருக்கிறாரு கமல்ஹாசன்.
சொன்னீங்க, கூட்டணி குறித்த அறிவிப்பு எப்போ?
அது நல்ல செய்தி உடனே வந்துடாது, கெட்ட செய்தி தந்தியில வரும், நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும். வந்த உடனே உங்ககிட்ட அதை ஒழுங்கு நடந்துகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிட்டீங்களா சார்?
ஆனா அது வந்த உடனே, அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது.
சார் நீங்க
சொல்லித்தான் ஆகணும். சொல்ல வேண்டியது என் கடமை.
சார் முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. உங்க தம்பி விஜய் சினிமாவை குவிட் பண்ணிட்டு முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் இஷ்டம். அவர் செய்யற சினிமா அவர் பாணி, நான் செய்யும் விஷயம் என் பாணி. இவர்கள் கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு, நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதுவேன், வைரமுத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு. அவர் அப்படி எழுதுறாருன்னு கேட்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை, அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம், அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
சார் தம்பி தம்பியோட இணைய திட்டம் இருக்கா? விஜயோட இணைவீங்களா அரசியல்ல?
இல்லை, நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன். அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாகத்தான் இருக்கும். இந்த ஆபீஸில் தான் நடந்தது.
மதத்தை வச்சு பாஜக அரசியல் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாவும் தமிழ்நாட்டு திராவிட மாடல் ஆட்சிதான் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கி இருக்குன்னு பேசியிருக்காரு திமுக எம்பி ஜெகத் ரட்சகன். தருமபுரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசினவரு ஆன்மீகத்துக்கு அத்தாரிட்டியே திமுக தான்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
திராவிட மாடல் ஆட்சி அங்கே இருக்கும் என்று சொன்னால் நடக்குமா? எப்படிப்பட்ட ராமன்பா, எப்படிப்பட்ட ராமன்! அவரை பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் தம்பியா, வேட்டுவர் குலத்திலே பிறந்த குகனை தம்பியாக வைத்தவன் ராமன். வேட்டுவர் குலத்தை சார்ந்த குகனை தம்பியாக வைத்தவன், குரங்கினத்தை சார்ந்த சுக்ரீவனை தம்பியாக வைத்தவன், அரக்கர் குலத்தை வீஷணனை விபீஷணனை தம்பியாக வைத்தவன். அவனை உள்ள விட மாட்டேன் சொல்லிட்டான்ப்பா.
அந்த ராமனை அந்த ராமனை தொழுவதற்கு அந்த ராமனை தொழுவதற்கு யாருக்குமே அங்க இல்லை. அதனால்தான் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று இந்தியாவில் உலகத்தில் முதன் முதலாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள். யாருமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாம் இவங்க எல்லாம் இவங்க ஆன்மீகம் ஆன்மீகம் பேசுறாங்களே, ஏம்பா இவங்க பிஜேபியில என்ன சொல்றாங்கன்னா ஆன்மீகத்துக்கு நாங்க தான் அத்தாரிட்டி சொல்றேன். டேய், ஆன்மீகத்துக்கு அத்தாரிட்டி திராவிட முன்னேற்ற கழகம் தான்டா. இந்திய உலகத்தில் இந்தியாவிலே ஒரு லட்சம் கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரையிலும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கும்பாபிஷேகங்கள் இந்த அரசு நடத்தி இருக்கிறது, தளபதி அவர்கள் நடத்தி இருக்கிறார். இதுவரை எவ்வளவு எத்தனை கோயில்கள், எவ்வளவு கோயில், கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கருக்கு நிலத்தை அங்கிருந்து பறித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்று ஒன்றை சொல்லி, ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரு நாடு, இது இந்த இனத்தையும் மொழியையும் எப்படியெல்லாம் இணைக்க வேண்டும் என்பதற்காக வடநாடு தென்னாடு என்பதெல்லாம் இங்க கூட ஒரு அமைச்சர் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனிநாடு கோரிக்கை வைப்பாங்க போல தெரியுது. அப்படி ஏன்பா நாங்க வைக்கிறோம் தனிநாடு கோரிக்கை, நாங்க ஏன் வைக்கிறோம்? நீங்க வச்சிருக்க போட்டிருக்கீங்க, நீங்க தான் வைக்கிறீங்க. இப்போ இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் மதத்தால், இனத்தால், மொழியால் இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு தான் வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். எல்லாம் இவங்க எல்லாம் இவங்க ஆன்மீகம் ஆன்மீகம் பேசுறாங்களே, ஏம்பா இவங்க பிஜேபியில என்ன சொல்றாங்கன்னா ஆன்மீகத்துக்கு நாங்க தான் அத்தாரிட்டி சொல்றேன். டேய், ஆன்மீகத்துக்கு அத்தாரிட்டி திராவிட முன்னேற்ற கழகம் தான்டா. இந்திய உலகத்தில் இந்தியாவிலே ஒரு லட்சம் கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரையிலும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கும்பாபிஷேகங்கள் இந்த அரசு நடத்தி இருக்கிறது, தளபதி அவர்கள் நடத்தி இருக்கிறார். இதுவரை எவ்வளவு எத்தனை கோயில்கள், எவ்வளவு கோயில், கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கருக்கு நிலத்தை அங்கிருந்து பறித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்று ஒன்றை சொல்லி, ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரு நாடு, இது இந்த இனத்தையும் மொழியையும் எப்படியெல்லாம் இணைக்க வேண்டும் என்பதற்காக வடநாடு தென்னாடு என்பதெல்லாம் இங்க கூட ஒரு அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனிநாடு கோரிக்கை வைப்பாங்க போல தெரியுது. அப்படி ஏன்பா நாங்க வைக்கிறோம் தனிநாடு கோரிக்கை, நாங்க ஏன் வைக்கிறோம்? நீங்க வச்சிருக்க போட்டிருக்கீங்க, நீங்க தான் வைக்கிறீங்க. இப்போ இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் மதத்தால், இனத்தால், மொழியால் இந்த தேசத்தை பிரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு தான் வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடணும்னு விருப்ப மனு வாங்கியிருக்காங்க முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா. கதவை திறந்திருக்கேன், ஜன்னலை திறந்திருக்கேன்னு சொன்னா கூட பாஜக கூட எந்த கட்சியும் போகலைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை பத்தியும் காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க கோகுல இந்திரா. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இன்றைக்கு அதிமுக மிக உறுதியாக பாரதிய ஜனதா கட்சியோடு இல்லை, அதுவும் கூடுதலாக தேசிய கட்சியோடையே இல்லை அப்படிங்கிறத சொன்னதுக்கப்புறமா பாரதிய ஜனதா கட்சியோட வந்து அவங்க வாசலை திறந்திருக்கேன், ஜன்னலை திறந்திருக்கேன்னு சொன்னால் கூட அவங்களோட நீங்கள் நினைக்கிற மாதிரி யாரும் போகலை. நான் அதை விமர்சனமாக சொல்லலை. அண்ணாமலை அவருடைய கட்சியை வளர்ப்பதற்காக என்ன வேணாலும் அவர் நடவடிக்கை எடுக்கலாமே தவிர மற்ற கட்சிகள், இப்போ நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் ஊழல்னு சொல்லலாம், இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களை வந்து அவர் விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில, நான் அதை தான் நான் சொன்னேன். என்னுடைய தாயும் மனைவியும் அம்மா பேரை சொல்லி அவங்களோட பவர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தான் எங்களால் தாங்கிக்க முடியல. எங்களுக்கு அப்படி ஒரு கூட்டணியே வேண்டாம். ஒரு பேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிளைக்கழகம், அந்த கிளைக்கழகத்திலிருந்து தொண்டர்கள்லேருந்து ஆரம்பித்து ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருக்குது. அதனால் நேற்றுக்கு கல்யாணம் பண்ணி இன்றைக்கே புள்ள பெற்றுக்கணும்னு நினச்சா முடியாது. பத்து மாதம் ஆகும். அது எப்போ கரு உருவாகுதோ, உடனே கரு உருவானாதான் பத்து மாதம், ஒரு வருஷம் கழித்து கூட ஆகலாம். அதனால் அதுக்கப்புறமா மெடிக்கல் செக்கப் பண்ணி எல்லாம் பண்ணி அந்த குழந்தை நல்லா வளருதான்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான குழந்தையை இது பண்ண முடியும். அதனால் அவர் வந்த உடனேயே உடனே ஆளுங்கட்சியாக வரணும், உடனே எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து பல தவறான அவர் வந்து அவங்களோட கட்சியை கொண்டு போகிறாரோன்னு நினைக்க தோணுது. நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து விலகி அதிமுகவில் சேர் சேர்ந்ததெல்லாம் நீங்கள்.
கூட்டணிக்காக கதவை திறந்து வச்சிருக்கோம்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்ல, நாங்க கதவை சாத்திட்டோம்னு அதிமுக சொன்ன நிலைமையில மறுபடியும் நாங்க கூட்டணிக்காக கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை. அவர் யாத்திரை வந்தா இதெல்லாம் கேளுங்கன்னு ஒரு லிஸ்ட் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க. அண்ணாமலை வரதை விட அந்த லிஸ்ட் தான் பெரிய பேசு பொருளா ஆகியிருக்கு.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை சென்னையில செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி முடிவாயிருச்சான்னு கேட்க மோடி வர்ற போது கூட்டணி தலைவர்கள் மேடையில இருப்பாங்கன்னு சொன்னாரு. கூட்டணிக்கு கதவை திறந்து வச்சிருக்கிறதா அமித்ஷா சொன்னத செய்தியாளர்கள் நினைவூட்ட, கதவு மட்டும் இல்லைங்க, கதவு ஜன்னல் எல்லாம் திறந்துதான் வச்சிருக்கோம், எந்த கட்சி வேணாலும் வரலான்னு சொல்லியிருக்காரு.
கூட்டணி கதவு நாங்கள் ஒரு தேசிய கட்சியின என்டிஏ உடைய ஃபவுண்டிங் பார்ட்னர். நாங்கள் எப்படிங்கன்னா ஏற்றம் இறக்கத்தோடு அரசியல் செய்ய முடியும்? எங்களை பொறுத்தவரை நாங்கள் சொன்னதுதான், கதவுகள் மட்டுமல்ல ஜன்னலும் திறந்திருக்கு. எந்த கட்சியாக இருந்தாலும் திறந்திருக்கு. ஜாயின் பண்ணுறது பண்ணாது அவங்களுக்கு விட்டது. அதனால் நான் எந்த கட்சியினுடைய பேர் நான் எந்த கட்சியினுடைய பேரையும் எடுக்க விரும்பலை. பாரதிய ஜனதா கட்சி தனித்தன்மையாக இருக்கின்றோம். தமிழகத்தில் நீங்கள் ஒரு கட்சி பேர் எடுக்கிறீங்க, எத்தனை கட்சிகள் இருக்குது? அவங்களும் முக்கியம் தானே. எல்லா கட்சிகளும் மக்களுக்காகத்தானே வேலை பார்க்குறாங்க. எல்லா கட்சிகளும் அவர்களுக்கான வாக்கு இருக்குல்ல. அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ எல்லா கட்சிகளும் மக்களுக்காக வேலை செய்கிறாங்கல்ல. அதனால் எங்களை பொறுத்தவரை, ஆனால் அந்த பிரதான கட்சி காலமெல்லாம் போயிருச்சுனே. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை பாருங்கண்ணே, நீங்கள் பிரதான கட்சின்னு எது சொல்கிறீங்களோ அதெல்லாம் த்ரீ ஃபோருக்கு வந்துடும்.
அதனால் பிரதான கட்சி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தலை, தமிழ்நாட்டினுடைய கட்சிகள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஜன்னல் கதவு எல்லாம் திறந்திருக்கு. மோடி அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மோடி அவர்களுடைய கனவு ஒரு உறுதியான வளர்ச்சியடைந்த பாரதம் உருவாவதற்கு எந்த கட்சி விருப்பப்படுறாங்களோ கூட வரட்டும்.
காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதரணி பாஜகவுல சேரப்போறதா வெளியான தகவல் பத்தி கேட்க, பேரு சொல்ல மாட்டேங்க, ஆனா தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் ஓரிரு நாள்ல பாஜகவுல சேரப்போறாங்கன்னு ஆருடம் சொல்லியிருக்காரு.
முக்கிய புள்ளிகள் இணைகிறாங்க அப்படின்னு சொல்றதை விட நீங்க அடுத்த ரெண்டு மூணு நாள்ல பார்ப்பீங்க, சில முக்கிய புள்ளிகள் தமிழ்நாட்டிலிருந்து இணைய போறாங்க. அதுவும் பெரிய புள்ளிகள். இன்னைக்கு வந்து மக்கள் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கக்கூடிய புள்ளிகள் கட்சியில் இணைவாங்க. ரெண்டு மூணு நாள் நீங்க பார்ப்பீங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு வளர்ச்சி பாதையில் இருக்கிறனால எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எல்லோரையும் நாங்கள் ஏக மனதோடு ஏற்றுக்கொள்கின்றோம். வந்தவங்க எல்லாம் ரொம்ப டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்னைக்கு பதினெட்டு எக்ஸ்எம்எல்ஏக்கள் ஒரு எக்ஸ்எம்பி வந்தாங்க, எல்லாம் நேரடியாக கட்சி பணியில் இறங்கிட்டாங்க. எல்லோருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய செயற்குழு கூட்டத்தை கூப்பிட்டுருந்தாங்க.
பல்லடத்துல அண்ணாமலை முகமூடி மாட்டிக்கிட்டு பிரச்சாரத்துல ஈடுபட்ட பாஜக நிர்வாகிங்க பிரதமர் மோடி பங்கேற்கிற நிகழ்ச்சிக்கான துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல அரவக்குறிச்சிக்கு வர அண்ணாமலை கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேளுங்கன்னு தோழர் களம் அமைப்பைச் சேர்ந்தவங்க துண்டு பிரசுரம் விநியோகிச்சிருக்காங்க. அதுல ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு, பாதி விலையில பெட்ரோல் டீசல் கிடைக்கும்னு சொன்னது என்னாச்சு, ஸ்விஸ் பேங்க்ல இருந்து எவ்வளோ பணம் மீட்டிருக்கீங்க என்பது மாதிரியான கேள்விகள் இடம்பெற்றிருக்கிறது சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தி இருக்கு.
திமுகவுல தேர்தலில் போட்டியிட விரும்புறவங்களுக்கான விருப்ப மனு விநியோகம் கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்குற நிலைமையில அதிமுகவுல விருப்ப மனு விநியோகம் இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. தன்னோட மகனுக்கு விருப்ப மனு வாங்க அதிமுக தலைமை அலுவலகம் வந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், என் மகனுக்கு சீட்டு கேட்கறது வாரிசு அரசியல்ல வராதுன்னு ஒரு புது விளக்கம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம புள்ள பிடிக்கிற பூச்சாண்டி மாதிரி அதிமுக காரங்களுக்கு பாஜக வலை வீசிட்டு இருக்கிறதாவும் குற்றம் சாட்டியிருக்காரு.
அதிமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிட விரும்புறவங்களுக்கான விருப்ப மனு விநியோகம் தொடங்கியிருக்கு. விருப்ப மனு விநியோகம் தொடங்கின உடனே மொத ஆளா வந்து தன்னோட மகன் ஜெயவர்தனுக்கு தென் சென்னை தொகுதியில போட்டியிடுறதுக்கான விருப்ப மனு வாங்கியிருக்காரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். அப்போ செய்தியாளர்கள் கிட்ட பேசின ஜெயக்குமார், அதிமுகவுல என் மகனுக்கு சீட் கேட்கறது வாரிசு அரசியல் கிடையாதுன்னு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு.
இப்போ இவர் ஜெயவர்தன் எடுத்துங்க, இது வாரிசு அரசியல் வராது. இந்த கேட்டகரியே வாரிசு அரசியல் வராது, இது வாரிசு அரசியலே வராது. இவங்க ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா தான் கையெழுத்து போட்டாங்க ஏ ஃபார்ம் பி ஃபார்மில். அப்போ வந்து பொதுச்செயலாளர் அம்மா. அந்த வகையில் வந்து அம்மா கையெழுத்து போட்டதுனால வந்து இப்போ அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நின்னார், தொடர்ச்சியாக நல்லது பண்ணார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஒரு ஒரு சொற்ப சதவீதம், எட்டு சதவீதம் தான், பெரிய அளவுக்கு சென்னையிலே வந்து எட்டு சதவீதம் தான் வந்து தென் சென்னையில் வந்து டிஃப்ரென்ஸு. அந்த அளவுக்கு தான் வந்து அவருடைய அந்த தோல்வி இருந்தது. மறுபடியும் வந்து விடாமுயற்சியில் இன்றைக்கி வந்து கழக பணியாற்றிட்டு இருக்கும்போது அவர் வந்து சீட்டு கேட்டிருக்காருன்னா அது எப்படி வாரிசு அரசியல் வரும்? அது வாரிசு அரசியல் வராது.
அது மட்டும் இல்லாம அதிமுகல இருக்கிறவங்களுக்கு பாஜக வலவீசி ஆள் பிடிக்க முயற்சிக்கிறதாவும் புள்ள புடிக்கிற பூச்சாண்டிக மாதிரி பிஜேபி சுத்திக்கிட்டு இருக்கிறதாவும் குற்றம் சாட்டியிருக்காரு.
இந்த இயக்கத்தில் பற்று உள்ளவங்க கண்டிப்பாக வந்து எந்த நிலையிலையும் வந்து அந்த தடம் மாற மாட்டாங்க, அது உறுதியாக நான் சொல்கிறேன் நான். அதே நேரத்தில் வந்து பிற இயக்கத்திலேருந்து வலை வீசி வலை வீசி பிடிக்கிறது, ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்குறாரு இப்போ. அதாவது இந்த புல்லை பிடிக்கிறவங்க இருக்காங்க தெரியுமா, அந்த வேலை. இப்போ அவர் தாடியெல்லாம் பார்க்கும்போது மாயாண்டி பூச்சாண்டி மாதிரி தான் இருக்குது அவர். அந்த மாதிரி தான் வந்து இப்போ பார்க்குறாரு, வந்துட்டாரா பூச்சாண்டி மாயாண்டி, அப்படி தான் வந்து அவருடைய அந்த தோற்றமே இருக்குது. அதனால் அந்த பூச்சாண்டி மாயாண்டி பார்த்து மீதி கட்சி பயப்படணும், நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்புறம் நெக்ஸ்ட்டு கூட்டணிலாம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ எங்கள் தலை அவர் அவர் பொதுச்செயலாளர் பற்றி சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது, லாஸ்ட் மினிட்ல கூட எது வேணாலும் நடக்கலாம். அதனால் let's wait and see, அவ்வளோதான். பொதுச்செயலாளர் எங்கள் தலைமையில் மகத்தான கூட்டணி அமையும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கண்டிப்பாக எங்களுடைய தலைமையில் வந்து சில கட்சிகள் வந்து சேரும்.
அதிமுகவுல விருப்ப மனு வாங்குறதுக்கு மார்ச் ஒன்னாம் தேதி கடைசி நாளுன்னும் காலையில பத்து மணியில இருந்து மாலையில ஐந்து மணி வரைக்கும் தலைமை அலுவலகத்துல வாங்கிக்கிடலான்னு அறிவிச்சிருக்காங்க. தனி தொகுதிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயும் பொது தொகுதிக்கு இருபதாயிரம் ரூபாயும் விருப்ப மனுவுக்கு கட்டணமா அறிவிச்சிருக்காங்க.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.